இறைவன் நம் முன்னே கண் முன்னே தோன்றி நம்மோடு நடமாடி நமக்கு வேண்டிய விதங்களெல்லாம் உதவி செய்யும் என்று எதிர்பார்ப்பதில்லை. அவர் நம் பக்கம் இருக்கிறார் என்ற ஒரு உணர்வே நமக்கு போதும். நம்முடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக நடைபெறுவதை பார்க்கலாம். அந்த ஞானம் அர்ஜுனனுக்கு இருந்தது. ஆனால் தீமையே உருவான துரியோதனனுக்கு கர்வம் ஒன்று மட்டுமே இருந்தது. கிருஷ்ணனுடைய படைதான் பெரிய படை. எல்லோரும் வீரத்தில் போர்க்கலையில் வல்லுநர்கள். அப்பேற்பட்ட சேனை நமக்கு கிடைத்ததே என்று அவன் பூரித்து போனான். ஆனால் இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? நம்முடைய பகவான் நம் கூடவே இருக்கிறார். அவர் இருப்பது ஒன்றே போதும். அவர் நம்முடன் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த அடக்கம். நான் ஒன்றுமே இல்லை, என் கால் தூசி.